ஜோசப் கண் மருத்துவமனை மற்றும் ஹோலிகிராஸ் கல்லூரி சார்பில் பல்வேறு துறையில் சாதித்த பெண்களுக்கு சாதனை பெண்கள் விருது வழங்கும் விழா. திருச்சி ஜோசப் கண் மருத்துவமனை ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம் மற்றும் ஹோலிகிராஸ் கல்லூரி சமூக நலத்துறை இணைந்து மகளிர் தின விழா ஹோலிகிராஸ் கல்லூரி வளாகத்தில் சாதனை பெண்கள் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக Rotarian Zameer Basha, Rotarian Shakeela Zameer, Rotarian Srinivasan, Joseph கண் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பிரதீபா மற்றும் ஹோலிகிராஸ் கல்லூரி முதல்வர் இசபெல்லா ராஜகுமாரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆண்டுதோறும் ஜோசப் கண் மருத்துவமனை சார்பாக பல்வேறு துறை சார்ந்த பெண்களுக்கு விருது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வருடமும் ஜோசப் கண் மருத்துவமனை மற்றும் ஹோலிகிராஸ் கல்லூரி சமூக நலத்துறை இணைந்து நடைபெற்ற விழாவில் முப்பத்தி ஐந்து பெண்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஜோசப் கண் மருத்துவமனை நிர்வாக அதிகாரி சுபா பிரபு மற்றும் ஹோலிகிராஸ் கல்லூரியின் சமூக நலத்துறை தலைவி அனிதா மற்றும் கல்லூரி மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.